சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தானே? ஊழலை ஒழிக்கிறது தானே சட்டங்கிறீங்க. ஊழல் யார் பண்ணாலும் விசாரணை நடத்தணும்ல, ஊழல் யார் பண்ணாலும் தண்டிக்கணும்ல. அஜித் பவார் சொத்து ஆயிரம் கோடியை முடக்கினது இதே ஈடி தானே. அஜித் பவார் வந்து சிறையில் மாவாட்டுவார்னு சொன்னது இதே மோடி தானே. இப்போ வந்து அந்த ஆயிரம் கோடி சொத்து முடக்கின ஈடியினுடைய ஸ்டாண்ட் இப்போ என்ன? அவர் துணை முதலமைச்சர், அவர் சிறையில் மாவாட்டுவார்னு சொன்ன மோடியுடைய ஸ்டாண்ட் இப்போ என்ன? எங்க இருக்கார் அவரு? அப்போ நீ தான் ஆயிரம் கோடியை முடக்கிட்டு நீ தான் சொன்ன, நாங்க கேட்கல, நாங்க சொல்லல, எங்களுக்கு தெரியாது அஜித் பவார் என்ன பண்ணாருன்னு சொன்னது அமலாக்கத்துறை, மாவாட்டுவார்னு சொன்னது சிறையில் இருப்பார்னு சொன்னது மோடி. அஜித் பவார் இப்போ உன் கூட இருக்காரு. அப்ப நீ ஈடியை பயன்படுத்தி ஆயிரம் கோடி சொத்தை முடக்குனது உன் கூட சேர்த்துக்கிறதுக்கு தானா, அந்த கட்சியை பிளக்கிறதுக்கு தானா தேசியவாத காங்கிரஸ அப்படிங்கிற கேள்வி இப்ப வந்துருது இல்ல. நூறு இடங்கள்ல சசிகலா தரப்பு நூறு இடங்கள்ல ரெய்டு நடத்துனாங்க. இந்த போயஸ் கார்டன்ல அந்த அம்மா ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க, ஜெயலலிதா வீட்டுக்கு எதிரிலேயே. அந்த வீடை முடக்கி வச்சு அமலாக்கத்துறை. அந்த வீடை இப்ப திறந்து அந்த அம்மா பால் காய்ச்சி உட்கார்ந்துருக்காங்க. என்ன நடந்துச்சு இடையில ஏதாவது தெளிவு இருக்கா உங்களுக்கு?
ஆனா இதை ஒப்பிட்டு பாக்குறோம் அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்ல வரல. இங்க கூட Senthil Balaji அவர்களை பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொன்னார் இல்லையா, திமுகல இருக்கும்போது Senthil Balaji எப்படிப்பட்ட ஆளு, நாங்க ஆட்சிக்கு வந்தோன்னே என்ன பண்ணுவோன்னு.
ஆமாங்க, இப்ப Balaji சரி, அதனால வந்து
அதற்கு பிறகு Senthil Balaji திமுகவுல இணைஞ்சார்ல.
கரெக்ட். செந்தில் பால் இல்லை, செந்தில் பாலா இப்ப அஜித் பவார் வழக்கை ஆமா புலனாய்வு அமைப்பை பயன்படுத்தி விசாரணை அமைப்பை பயன்படுத்தி நீர்த்து போக செய்வது போல நீர்த்து போக செய்ய முடியுமா இவங்களால?
அப்ப கட்சிகள் இப்படிதான் பண்றாங்களா?
Senthil Balaji ஓடி ஒளிஞ்சிட்டாரா? வழக்கை எதிர்கொள்ள தயாரா இல்லையா? ஆராசா ஓடி ஒளிஞ்சாரா?
இல்ல, இங்கே நீர்த்து போக இருந்தது உயர் நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றம் விடல, அவ்வளவுதான், இது நீதிமன்றத்துக்கு போச்சு.
அதிகாரம் இடி கையில இருக்கு, அதிகாரம் இவங்க கையில கிடையாது. வழக்கை நடத்துவது விசாரணை அமைப்புங்கிறது இவங்க கையில இல்லையே, அது உங்க கையில இருக்கு. அப்புறம் எப்படி இவங்க அதை நீர்த்து போய் செய்ய முடியும்? பிஜேபி தரப்பு ஆட்கள் வந்து வழக்கை சந்திச்சிருக்கீங்களா? இந்த மாலேகான் குண்டுவெடிப்புல என்னாச்சு? குற்றமற்றவர்னு இப்ப விடுதலை செய்யப்பட்டிருக்காங்களா? கோர்ட் என்ன இவங்க வந்து குற்றமற்றவர்னு சொல்லி விடுதலை பண்ணிருக்கு? உரிய ஆவணங்களை என்ஐஏ கொண்டு வந்து சமர்ப்பிக்கல, புலனாய்வு அமைப்புகள் சரியா வேலை செய்யல, டாக்குமெண்ட்ஸை கொண்டு கூடிய எவிடன்ஸை கொண்டு வந்து சப்மிட் பண்ணல அப்படின்னு சொல்லி வேற வழி இல்லை, எங்களுக்கு வேற என்ன பண்ண முடியும், விடுதலை பண்றோம்னு விடுதலை பண்ணியிருக்காங்க. இப்படி எந்த திமுக தரப்புல இருந்து யார் விடுதலை பண்ணப்பட்டா இப்படி சொல்லுங்க? டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல வந்து இவங்கெல்லாம் வந்து குற்றம் செஞ்சிருக்காங்க.
அதுல கூட அப்படித்தானே வந்தது, போதுமான அளவுக்கு ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படலைன்னு நினைக்கிறேன்.
ஆ இருந்தா தானே சமர்ப்பிக்கிறதுக்கு. மாலேகான் குண்டுவெடிப்புல சான்றுகள் இருந்து இவங்க விட்டுருக்காங்க. அப்படி ஒரு சான்று இருந்தா கூட பிடிச்சிட மாட்டாங்களா ஆராசாவை? ரெண்டுக்கும் டிஃபரெண்டா தான். சிபிஐ சான்றுகள் இருந்து ஆராசாவுக்கு வந்து குற்றம் செய்தார்னு சான்றுகள் இருந்து அதை கொண்டு கொடுக்காம சிபிஐ ஆராசா தப்பிச்சு போட்டுன்னு விட்டுருச்சா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.